Hello friends, welcome to my channel. இப்போ ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி எப்படி அனிமேஷன் வீடியோ க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். First image search man app open பண்ணிக்கோங்க. இமேஜ் சர்ச் மேன் ஆப்பில் சர்ச்சில் போயிட்டு வில்லேஜ் ரோடு பேக்ரவுண்ட் கார்ட்டூன்னு சர்ச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வாட்டர் மார்க் இல்லாத பேக்ரவுண்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சர்ச்சில் சிங்கிள் சா கார்ட்டூன் பிஎன்ஜின்னு சர்ச் பண்ணிக்கோங்க. உங்கள் ஸ்டோரிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது வேணுன்னா இதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Next photo layer app open பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ஃபோட்டோ லேயர்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த ஆப் வரும், இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு லோடிய ஃபோட்டோன்னு இருக்கு இல்லையா, அதில் வந்து அந்த மூட்டையை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டேன். பண்ணதுக்கப்புறம் டன் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே கட்டுன்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிங்கன்னா இங்கே மேஜிக்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதை மூவ் பண்ணுங்கள். மூவ் பண்ணிங்கன்னா எரேஸ் ஆகும். இந்த மாதிரி எரேஸ் ஆகும். கரெக்டாக நீங்கள் எரேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எரேஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு டன் கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு ஸ்மூத்தில் ஃபைவ் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபைவ் கிளிக் பண்ணிவிட்டு டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ சேவ் கிளிக் பண்ணிக்கோங்க. சேவ் கிளிக் பண்ணி நீங்கள் சேவ் பண்ணிங்க அப்படின்னா சேவ் ஆயிரும். Next I P I S paint app open பண்ணிக்கோங்க. இப்போ நியூ கேரக்டர் தான் ஓப்பன் பண்ண போகிறேன். உங்களுக்கும் ஃப்ரீ கேரக்டர் வேணும் அப்படின்னா கோல்டு மெம்பர்ஷிப் இல்லைன்னா டைமண்டில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் கோல்டில் ஜாயின் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னா, நீங்கள் மெயில் மூலமாக டவுட் கேட்டுக்கலாம், ஆடியோ ரெக்கார்டாகவும் கேட்டுக்கலாம். அது இல்லாமல் உங்களுக்கு ஃப்ரீ கேரக்டரும் சென்ட் பண்ணிடுவேன். இப்போ நான் வீடியோவில் போடுற கேரக்டரும் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவேன். டைமண்டில் ஜாயின் பண்ணிங்கன்னா mail support and Telegram support ரெண்டுமே இருக்குது. ரெண்டுலேயும் நீங்கள் டவுட் கேட்டுக்கலாம். இதுலேயும் ஃப்ரீ கேரக்டர் இருக்குது, ஆடியோவாக கூட டவுட் கேட்டுக்கலாம். My gallery click பண்ணிக்கோங்க. ப்ளஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே ஓகே கொடுத்துருங்க. இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் கேமரா மாதிரி இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் நியூ கேரக்டர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் ஓப்பன் பண்ணிட்டேன். பண்ணதுக்கப்புறம் டிக் கொடுத்துருங்க. இங்கே ப்ரெஸ் பண்ணிடுங்க. ரேசர் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஹெட்டை மட்டும் விட்டுட்டு மற்றதெல்லாம் எரேஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு இங்கே ஏரோ இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு சேவ் இமேஜ் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே. நெக்ஸ்ட்டு இந்த ஏரோ கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு டைம் கிளிக் பண்ணிங்கன்னா நார்மலாக வந்துடும், எரேஸ் ஆனதெல்லாம் வந்துடும். நெக்ஸ்ட்டு ஹெட்டையுமே லெக்கையுமே ரிமூவ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு ஏரோ கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு சேவ் இமேஜ் கிளிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு லெக்கை மட்டும் விட்டுட்டு மற்றதெல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிடுங்க.
பண்ணிவிட்டு இங்கே ஏரோ இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் இமேஜ் கொடுத்து நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு chromatoons ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. Let start click பண்ணிக்கோங்க. இந்த டூ பாக்ஸையும் டிக் பண்ணிக்கோங்க. ஓகே கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு இந்த கேரக்டர்லாம் நன் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. இங்கே பேக்ரவுண்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. பேக்ரவுண்ட் கிளிக் பண்ணிவிட்டு ப்ளூ ஸ்க்ரீனாக சேஞ்ச் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு கேரக்டர் டூவில் போயிட்டு இம்போர்ட் கஸ்டம் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரம் டிரைவ் கிளிக் பண்ணிக்கோங்க. ஹெட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணிங்களே அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கேரக்டர் த்ரீயில் லெக் மட்டும் டவுன்லோட் பண்ண முடியலையா அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணிட்டேன். ஓகே கொடுத்துருங்க. இதை மூவ் பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணிவிட்டு இங்கே ப்ளஸ் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. டிஃபால்ட் மூவில் வாக் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே சைஸை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு இங்கே கேரக்டர் இருக்குல்லையே அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கேரக்டர் ஃபோரில் இம்போர்ட் கஸ்டம் கிளிக் பண்ணிவிட்டு ஃப்ரம் டிரைவ் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே ஹெட் மட்டும் டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தீங்களே அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது மூவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஹெட்டை தனியாக நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது ரெண்டையும் ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. இந்த ரெக்கார்ட் கிளிக் பண்ணி இந்த ரெக்கார்டும் ஆன் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட இருக்க ரெக்கார்ட்லேயே ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. chromatoons வாட்டர் மார்க் இருக்குல்லையே அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு உங்ககிட்ட இருக்க ஸ்க்ரீன் ரெக்கார்டே ஸ்டாப் பண்ணிடுங்க. சேவ் ஆயிரும். நெக்ஸ்ட்டு இது ரெண்டையும் ரெக்கார்ட் பண்ணதுக்கப்புறம் டூ பாக்ஸ் இருக்கு இல்லையா அதை டிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த மாதிரி மூவ் பண்ணுங்கள். கலர் பாக்ஸ் இருக்கு இல்லையா அந்த மாதிரி மூவ் பண்ணி வைங்க. இதையும் அந்த மாதிரி மூவ் பண்ணுங்கள். இந்த ஹேண்டையும் இந்த மாதிரி பண்ணிவிட்டு ரெக்கார்ட் கிளிக் பண்ணி இதையும் ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கைன்மாஸ்டர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. மீடியாவில் போயிட்டு பேக்ரவுண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. லேயரில் போயிட்டு அந்த ஹெட்டு இதெல்லாம் டவுன்லோட் பண்ண முடியலையா அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. லேயரில் போயிட்டு மீடியாவில் போயிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த ஹெட்டை மட்டும் கிராப் பண்ணிக்கிறேன். கிராப்பிங் இருக்கு இல்லையா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அந்த ஹெட்டை மட்டும் கிராப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு பேக்கில் வந்துடுங்க. இங்கே குரோமோ கீ இருக்கு இல்லையா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. எனேபிள் பண்ணிடுங்க. பண்ணதுக்கப்புறம் இங்கே கலர் கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ப்ளூ கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு இதை அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வச்சிங்கன்னா கரெக்டாக வந்துடும். நெக்ஸ்ட்டு ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. எதுலேருந்து எது வரைக்கும் வேணும்னு மட்டும் ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ளிட் இருக்கு இல்லையா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு எதுலேருந்து எது வரைக்கும் வேணும்னு நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் மட்டும் கொடுத்துக்கிறேன். மற்றதெல்லாம் டெலீட் பண்ணிடுங்க. இதை மூவ் பண்ணி வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு மீடியாவில் போயிட்டு மீதி பார்ட் இருந்துச்சு இல்லையா அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு இதை கிராப் பண்ணிக்கோங்க. கிராப்பிங் கிளிக் பண்ணி கிராப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கிராப் பண்ணிவிட்டு குரோமோ கீ எனேபிள் பண்ணிடுங்க. கீ கலர் சேஞ்ச் பண்ணிடுங்க.
இங்கே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வச்சுட்டு பேக்கில் வந்துடுங்க. இதை அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க இந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு லெக்கு மட்டும் டவுன்லோட் பண்ண முடியா, அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதை கிராப் பண்ணிக்கோங்க. கிராப்பிங் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் கிராப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கிராப் பண்ணிவிட்டு பேக்கில் வந்துடுங்க. இப்போ குரோமோ கீ எனேபிள் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு கீ கலர் வந்து ப்ளூவாக சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெக்கார்ட் பண்ணும்போது சவுண்டு இருந்திருக்கும், அதெல்லாம் மியூட் பண்ணிடுங்க. மிக்சர் கிளிக் பண்ணிவிட்டு மியூட் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக ஃபிட்டாக வச்சுக்கோங்க. இங்கே கிளிக் பண்ணிவிட்டு இங்கே த்ரீ டாட் இருக்கு இல்லையா, அது கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு சென்டு டு பேக் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஹெட்டை வந்து லைட்டாக சாய்ச்ச மாதிரி வச்சுக்கோங்க. இங்கேயும் சென்டு டு பேக் கிளிக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி கரெக்டாக நீங்கள் செட் பண்ணிவிட்டு இங்கே பேக்ரவுண்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ரீப்ளேஸ் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இமேஜ் அசட்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது ஒரு கலரை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கலருன்னு இருக்கு இல்லையா, அந்த கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ளூ கலர் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு டிக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு லேயரில் போயிட்டு மீடியாவில் போயிட்டு அந்த மூட்டை டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தீங்களே அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. சேம் இதே மாதிரி கிராப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இங்கே த்ரீ டாட் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு சென்டு டு பேக் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு திரும்பவும் கைன் மாஸ்டர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு மீடியாவில் போயிட்டு பேக்ரவுண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ டவுன்லோட் பண்ணீங்களே அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கிராப் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிராப் பண்ணிக்கோங்க. கிராப் பண்ணிவிட்டு குரோமோ கீ எனேபிள் பண்ணிக்கோங்க. கலர் வந்து ப்ளூ கலர் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இங்கே லேயர் கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இங்கே ப்ளஸ் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்படி மூவ் பண்ணுங்க. லாஸ்ட்டில் வச்சுட்டு இங்கே திரும்ப ப்ளஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த மாதிரி மூவ் பண்ணிடுங்க. ப்ளே பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுனா இங்கே கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.